<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இல் பிறந்தார் கண்ணேயும் இன்மை இளிவந்த சொல் பிறக்கும் சோர்வு தரும். யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார், சரிங்களா? இற்பிறந்தார் அப்படின்னு சொன்னா நல்ல குடும்பத்தில் பிறந்தவரிடத்திலும், கண்ணேயும்னா பிறந்தவரிடத்திலும், இன்மை அப்படின்னு சொன்னா வறுமை, அந்த வறுமை வந்து விட்டால் என்ன ஆகும்? இழிவந்த சொல் பிறக்கும் சோர்வு தரும். அப்ப இழிவான சொற்கள் பிறப்பதற்கு வறுமை காரணமாக அமையுமா? நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க, சரிங்களா? வறுமை உற்றது என்று சொன்னால் என்ன ஆகும்? இழிவான சொற்கள் அவர்கள் பேசக்கூடிய ஒரு நிலை வந்துடும். இல்லைன்னா அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு நிலையும் வந்துடும், சரிங்களா? ஏன்னா கேவலமாக பேசுவாங்க. ஒன்று வந்து வறுமை வந்து விட்டால் நாம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இல்லைன்னா நம்ம நம்மை வந்து நாலு பேர் வந்து பேசுவாங்க கேவலமாக. இதுதான் வறுமை என்கிற ஒரு நிலை, சரிங்களா? அந்த பாவர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.